ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி எவ்வளவுதான் பணம் புகழ் பேர் எவ்வளவு இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு தன்னிறைவு வேணும்னு ஓடுறவங்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்குது. Samantha வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பணம் புகழ் செல்வம் என்னென்னவோ இருந்தால் கூட வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னு தினம் தினம் ஓடிக்கிட்டு இருக்கிற பெண்மணிகள் Samantha வும் ஒருவராக தான் நமக்கு தெரிகிறாங்க. ஏகப்பட்ட கனவுகளோடு இந்த சினிமாவுக்கு வந்தவங்களை சினிமா அவ்வளவு சீக்கிரம் வந்து எடுத்துக்கல. அவங்களும் நிறைய போராட்டங்களுக்கு பிறகு வெற்றியை தேடி ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே தமிழ்நாட்டில் அவங்க பட்ட சிரமங்கள் எல்லாமே இப்போ நம்ம மறுபடியும் ரீகால் பண்ணுறது சரியாக இருக்காது. பட் இருந்தாலும் எல்லா நடிகைகளும் அறிமுக காலத்தில் படுகிற அவ்வளவு அவஸ்தைகளையும் பட்டுட்டு தான் Samantha ஒரு வெற்றி பட நடிகையாக மாறினாங்க. தெலுங்கில் மிகப்பெரிய இடத்துல Samantha இருந்ததெல்லாம் நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பல கோடிகள் சம்பளம் வாங்குகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நடிகையாக தெலுங்கில் இருந்தாங்க. அப்போ தான் அவங்க நாக சைத்தன்யாவை திருமணம் பண்ணிட்டாங்க. அதற்கு முன்பு அவங்களுக்கு ராகு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத அவங்களே கண்டுபிடிக்க பல வருடங்கள் ஆயிடுச்சு. அவங்களுடைய காதல்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா உடஞ்சி போயிட்டே இருந்துச்சு. அப்போ தான் பிரபலமான ஜோதிடர் என்னுடைய நண்பர் மறைந்த நெல்லை வசந்தன் அவர்களுடைய நட்பு அவருக்கு கிடைக்கிது. அந்த நேரத்தில் நெல்லை வசந்தனுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் அவங்க திருமண வாழ்க்கைக்குள்ளே வர வேண்டிய சந்தர்ப்பங்கள்லாம் அமைஞ்சுது. இது வந்து ஜோதிடத்தை நம்புகிறவர்களுக்கு புரியும், நம்பாதவர்களுக்கு பல பேர் இது என்ன பெரிய புது கட்டுக்கதையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நெல்லை வசந்தன் போட்டு கொடுத்த சில குறிப்புகளின்படி அவங்க நகர்ந்து தான் நாகசைதன்யாவை திருமணம் பண்ணிட்டாங்க. பட் அதுவும் வந்து ஒரு காலகட்டத்தின் மேல் நகரவே இல்லை. அவ்வளோ பெரிய போராட்டத்திற்கு பிறகு நாக சைதன்யாவை திருமணம் செஞ்சுட்டு இந்த திருமண வாழ்க்கையிலேருந்து அவங்க வெளியில் வரும் பொழுது நினச்சிருந்தால் ஏராளமான கோடிகளை ஜீவனாம்சமாக வாங்கிட்டு வந்திருக்கலாம். ரொம்ப பெருந்தன்மையாக உன் வாழ்க்கையை நீ வாழு, என் வாழ்க்கையை நான் வாழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் Samantha வினுடைய ரெண்டாவது கணவரின் முதல் மனைவி பண்ணியிருக்காங்க. குழப்பமாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் டைவர்ஸ் பண்ணிக்கிட்ட அந்த ஷியாமலி டே நேற்று ஒரு கருத்தை ஒன்று போட்டிருக்கிறாங்க. விரக்தியானவர்களின் முடிவு விரக்தியாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க, அவர் இன்னொரு வாழ்க்கைக்கு வந்துட்டார். இப்போ வந்த பிறகு என்ன பொருள் உங்களுக்கு என்ன தேவைப்படுது? அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். வேணான்னு தானே அவர் அனுப்பிச்சி விட்டீங்க, அல்லது அவர் வேணான்னு உங்களை அனுப்பிச்சி விட்டார். ஏதோ ஒன்று செட்டில்மெண்ட் ஆகி தனித்தனியாக போயிட்டீங்கல்ல. இப்போ என்ன உங்களுக்கு கருத்து தேவைங்கிறது நமக்கு புரியல. Samantha என்னுடைய இன்னொரு தாய் வீடுன்னு isha மையத்தை சொல்கிறாங்க. எப்பெல்லாம் வந்து isha மையத்தில் கொண்டாட்டங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் Samantha வை நம்ம கட்டாயமாக பார்க்கலாம். அவங்களுடைய ஏராளமான கவலைகளை தீர்த்து வைத்த பெருமை isha வுக்கு உண்டு. ஸோ அப்படி தான் வந்து இந்த ரெண்டாவது திருமணத்தையும் ரொம்ப எளிமையான முறையில் isha வில் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு கோயிலில் தான் அந்த திருமணம் நடந்திருக்கு. நமக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, தன்னுடைய வளர்ப்பு தந்தையாகவே அவங்க நினைக்கிற Jaggi Vasudev ஏன் அந்த திருமணத்துக்கு வரலை அப்படிங்கிறது தான் நமக்கு புரியல. ஏன்னா இப்போ அவர் வந்திருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சுருந்தாருன்னு வச்சுங்களேன், கட்டாயமாக அவங்களுக்கும் அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். ஒரு உலகம் முழுக்க கவனிக்கப்படுகிற ஒரு திருமணமாகவும் அது இருந்திருக்கும். எந்த வகையிலையும் ஜக்கியினுடைய புகழுக்கு குறைந்தவர் இல்லை Samantha ங்கிறது வேறு விஷயம். Samantha வின் புகழ் கலைத்துறையில் சிறந்து விளங்குச்சுன்னா ஆன்மீகத்துறையில் ஜக்கியினுடைய புகழ் மேலோங்கி நிற்கிது. நிறைய விமர்சனங்கள் உண்டு, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் பொதுவாக அப்படியே மேற் மேல் பார்வையோடு பார்க்கும்பொழுது இது ரெண்டும் தானே உண்மை. அப்படி இருந்தாலும் அந்த திருமணத்தில் என்னுடைய வளர்ப்பு தந்தை, என்னுடைய குருஜியே அவர் தான், என்னுடைய என் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுத்தவரே அவர் தான் நம்புகிற அந்த ஜக்கி இல்லாமல் போனதுங்கிறது பொன்னகை அரசி கே ஆர் விஜயா பல்லில் ஒன்று இல்லாமல் போனதற்கு சமம்னு தான் நான் பார்க்குறேன். அந்த சிரிப்பில் வந்து கட்டாயமாக ஒரு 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 இருட்டு ஒன்று இருக்கும்ல, ஸோ அப்படி தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அவர் வராமல் போனார் அப்படின்னா நான் இப்படி தான் யூகிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அது ரெண்டாவது திருமணம், அவங்க ஒரு இயக்குனரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த இயக்குனருக்கு ஏற்கனவே ஒரு முதல் திருமணம் நிகழ்ந்திருக்கு. டைவர்ஸ் ஆகியிருந்தால் கூட நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ளே வந்து மீண்டும் இவங்கள் பிரிந்தால் ஜக்கி நடத்தி வச்ச கல்யாணம் பற்றியா எப்படி ஆயிடுச்சு பற்றியா அப்படின்னு பல பேர் சோசியல் மீடியாவிலும் விமர்சனம்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதற்கெல்லாம் பயந்து தான் அவர் வராமல் போயிட்டாரே என்னவோ தெரியல. RajNidimoru Samantha வினுடைய இன்ப துன்பங்களை எல்லாம் அறிந்தவர். அவருடைய வெப்சீரிஸில் இவங்க நடிச்சிருந்தாங்க. அப்போவே அந்த வெப்சீரிஸ் பற்றி கடுமையான விவாதங்கள் வந்துச்சு, விமர்சனங்கள் வந்துச்சு. Samantha வை வந்து அப்படி ஒரு ரோலில் காமிச்சிருக்கணுமா, யோ டைரக்டரே உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, இப்படி இல்லாமல் வந்து காமிப்பேன். இன்னொன்று வந்து அந்த கதையில் அவங்களுடைய பின்னணி என்ன, அப்படிப்பட்ட ஒரு போராளி இப்படிப்பட்ட ஒரு இழிவான வேலையை செய்வாளா, எங்களுடைய உணர்வு உனக்கு புரியுதா இல்லையான்லாம் பயங்கரமாக அந்த டைரக்டரை வெளுத்து வாங்கினாங்க. ஆனாலும் அவ்வளவு விமர்சனங்களையும் Samantha அன்னைக்கு தாங்கிட்டாங்கன்னா RajNidimoru கொடுத்த அந்த நம்பிக்கை தான். அவர் கூட ஆறுதலாக இருந்திருப்பார் போல் இருக்கு. அவர்களுக்கு இடையில காதல் வந்துச்சு, அது கல்யாணத்தில் முடியுங்கிற கிசுகிசுக்கெல்லாம் வரும் பொழுது பல பேர் அதை நம்பவே இல்லை. ஒரு டைரக்டரு அவங்க படத்தில் நடிக்கிற ஒரு நடிகை, இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமான விஷயம். இது எப்படி காதலில் முடியும்லாம் நினச்சாங்க, கல்யாணத்தில் முடியும்லாம் நினச்சாங்க. பட் அது நடந்துருச்சு. இன்றைக்கி வந்து இந்த நேரத்தில் தான் நம்ம நாக சைதன்யாவை வந்து கொஞ்சம் ஒரு பெருந்தன்மையோடு பார்க்குறோம். ஏன்னா இப்போ இந்த ராஜ் நிடிமுருகனுடைய முதல் மனைவி நக்கலாக ஒரு கமெண்ட் அடிக்கும்போது நாக சைதன்யாவும் அடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஒதுங்கிட்டார். ரொம்ப அமைதியாக இந்த விஷயத்தை அவர் அணுகியிருக்கிறார். ஸோ அதை வந்து நாம் கொஞ்சம் பாராட்டி கூட நகரலான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் போய் நாக சைத்தன்யாவை சந்தித்து அல்லது எங்கேயாவது வரும்போது இந்த மாதிரி அபத்தமான கேள்விகளை கேட்காமல் நகர்ந்து போகிறது நல்லது. ஏன்னா Samantha வின் வாழ்க்கையை அவங்க தீர்மானித்து போயிட்டாங்க, நாக சைதன்யாவின் வாழ்க்கையை அவர் தீர்மானித்து நகர்ந்துட்டார். இவர்கள் இருவரையும் சந்திக்கும் போது அபத்தமான கேள்விகளை கேட்டு அவங்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தாமல் இருப்பதே ஜக்கி நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கு சமமானது. தயவுசெய்து அந்த வேலையை யாருமே எதிர்காலத்தில் கூட செஞ்சிடாதீங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். Samantha வும் அந்த திருமணத்தை அமைதியாக நடத்தினாலும் வெளிப்படையாக ஒரு ரிசப்ஷன் வச்சு தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் தமிழ் இண்டஸ்ட்ரியும் வர வச்சு அதை கொண்டாடி தீக்கிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே இந்த இழித்து பழித்தவர்கள் முகத்தில் கரியை பூசுவது தான் சரியாக இருக்கும். அது இது போன்ற விஷயங்களில் நடக்கும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். Samantha விரைவில் ஒரு ரிசப்ஷன் இன்விடேஷனை அடிங்க, சூப்பராக அடிங்க, எல்லாரையும் வர வைங்க, கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க.